துப்பி வச்சிருக்கனே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா, நம்ம வந்து இது 2 நாள் vlog எடுத்து வச்சு 2 நாள் ஆனாலும் ஒரு 3வது நாள் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன். வாய்ஸ் கொடுக்குற டைமில் நல்லா மழை பெய்துட்டே இருக்குது. கொஞ்ச நாளாட்டே மழை வந்து வர்றது மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம், அதாவது இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துலலாம் மழை பெய்யும். நம்ம இடத்துல மழையே பெய்யாது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி மழை வந்ததுனால ரொம்ப ஹாப்பி தான். ஆனாலும் நல்ல வேர்வை ஸ்வெட்டிங் எல்லாம் இருக்க தான் செய்யுது. சரி பரவாயில்ல, இவ்வளவாவது பெய்யுது அப்படிங்கிறது தான். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி தோசைக்கு மாவெல்லாம் புளிக்க வச்சுருந்தேன். சூப்பராக நேற்றுக்கு வந்து ஆட்டி வச்சது இன்றைக்கி சூப்பராக கரெக்டான அளவுக்கு புளிச்சு அழகாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு க்ரீன் பீஸ் வந்து கிரேவி செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக, இதுக்கு காம்பினேஷன் கிடையாது, ஆனால் பிள்ளைங்களுக்கு இஷ்டப்படும், அதனால சரி செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை நடந்துட்டுருக்கு. க்ரீன் பீஸ் வந்து நேற்றுக்கே நைட்டே நனைய வச்சுட்டு இன்னைக்கு காலையில் ஒரு 3 விசில் வச்சு சூப்பராக வெந்திருக்குது. இங்கே வந்து தக்காளி கொஞ்சமாக ஆனியன் போட்டு நல்லா எண்ணெயில் எண்ணெய் கடுகு கறிவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே, வதங்கினதுக்கு அப்புறமா நமக்கு வந்து என்ன மசாலா நல்லா ஆட் பண்ணலாம். நமக்கு சிக்கன் மசாலா வேணும்னா அந்த மாதிரி நான் இன்றைக்கி கரம் மசாலா, மல்லித்தூள், அதுக்கப்புறமா சில்லித்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா பெருஞ்சீரகத்தூள், ஜீரகத்தூள், இந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மசாலாவை வந்து அந்த எண்ணெயிலே மூப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா வேக வச்சுருந்த க்ரீன் பீஸை ஆட் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து தேங்காய் அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தேங்காவை அரைச்சி ஆட் பண்ணிக்கிட்டேன். இல்லை அப்படின்னா தேங்காய் பிழிஞ்சு ஆட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஆப்பத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து இட்லி தோசை ரெண்டுமே மிக்சிங் தான், அந்த மாதிரி செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து நல்ல இலக்கு போல் நைஸான தோசை வேணும்னாங்க. அது முருவல் தோசை கிடையாது, கொஞ்சம் நைஸாக அந்த மாதிரி செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக செய்து பார்த்தே சூப்பராக இருந்தது. இந்த கல் வாங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தோசைக்கு நல்லா வரும், அடுத்த தோசைக்கு வந்து ரொம்ப ஒட்டி ஒட்டி பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா அது ஓவர் ஹீட் ஆன உடனே நமக்கு வந்து அந்த ஃபால்ட்டு வருது. அதனால கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம செய்தோம் அப்படின்னா சூப்பராக வந்துச்சு. தண்ணி, அதாவது சட்டியில் வந்து தோசைக்கல் இருக்குல்ல, அதில் வந்து தண்ணி தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தோசை சுட்டோம் அப்படின்னா நீட்டாக வந்துடும். அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு விளம்பி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் செய்தேன்ல அந்த மாதிரி தான். நான் சில யூடியூபர் அவங்க சேனல்லாம் பார்த்துருக்கேன், தண்ணியெல்லாம் தெளிப்பாங்க. காரணம் என்னென்னு தெரியாது, இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன், ஓ இது இந்த ரீசன் தான் அப்படின்ட்டு. இங்கே வந்து வாட்டர் மிலன் இருந்தது. இது வந்து ஐஸ்கிரீம் செய்யண்டான்னு நினச்சேன். எக்ஸாம்லாம் முடிஞ்சதுனால முடியறதுக்கு முன்னே வந்து கேட்கும்போது எக்ஸாம் முடியட்டு நான் வந்து செய்து தரேன்னு சொல்லியிருந்தேன். முடிஞ்சாச்சு, நம்ம இருக்க விடுவாங்களா? முடியாது, இருக்கவே விட மாட்டாங்க. எப்படியாவது ஐஸ்கிரீம் வேணும்னு சரி நம்ம வந்து செய்திடலாம் அப்படின்னு வாட்டர் மிலன் வந்து சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அவசியத்துக்கு சால்ட், சாரி சுகர் போட்டு நல்லா அடிச்சிட வேண்டியதான். அடிச்சுக்கிட்டு அதில் வாட்டர் எதுவுமே ஆட் பண்ணலை. இதில் வந்து நம்ம ஃபில் பண்ணி வச்சிடலாம். அந்த மோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நல்லா கிடந்து தேடி தேடி மேலெல்லாம் எல்லாம் சாக்கு முட்டையிலெல்லாம் கட்டி போட்டிருந்தேன். அதெல்லாம் தேடி தேடி 3 செட்டு உண்டு. இப்போ ஒரே ஒரு செட்டு தான் கிடச்சிருக்கு, மிச்சம் 2 எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியலை. சரி இருக்கதை நம்ம வந்து ஐஸ்கிரீம் ஐஸ் வந்து செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக, பேலன்ஸை வந்து ஜூஸ் ஆட்டே பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக 4 கிளாஸில் நான் வந்து ஆட் பண்ணிவிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமா பிள்ளைங்களுக்கு அது வந்து ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டே இன்னைக்கு ஈவினிங் எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா நமக்கு வந்து இன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். மீன் இருக்குது, அதுக்கப்புறமா முருங்கைக்காய் இருக்குது. இதெல்லாம் வச்சு நம்ம ஒரு முருங்கைக்காய் வச்சு ஒரு சாம்பார் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். முருங்கைக்காய் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இது எனக்கு பெரிய ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது, இப்போ ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்க அப்படின்ட்டு அந்த அக்கா தான் வந்து கொண்டு தந்தாங்க. அவங்க மரத்தில் உள்ளது. சரி, பருப்பை வந்து வேக வச்சு இதில் வந்து முருங்கைக்காய், கொஞ்சமாக வந்து சின்ன ஆனியன், ஒரு தக்காளி பழம் இவ்வளவும் கட் பண்ணி சூப்பராக கொஞ்சம் வாட்டரும் ஆட் பண்ணி நம்ம வந்து ஒரு 3 விசில் வச்சோம் அப்படின்னா சூப்பராக வந்து வெந்துடும். நல்லா குழஞ்சி இருந்தால் தான் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். நம்ம வந்து 3 விசில் வைக்காத 2 விசில் வச்சாலும் நம்ம முருங்கைக்காய் வந்து சூப்பராக வந்து தான் இருக்கும். முருங்கைக்காய் வந்து 2ஆக கீறாமல் முழுசாட்டே அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அது ஓகே ஆயிட்டு நம்ம வந்து இதில் ஸ்டவ்லேயும் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நான் போட்டிருக்க அந்த நைட்டி பார்த்தீங்க அப்படின்னா நான் அன்றைக்கி காணிச்சேன், துணி காணிச்சேன், அது நான் தைச்சே தான். போட்டு பார்க்கப்ப ஏதோ பழையது போல் இருக்குது. ஆனால் நேரிட்டு பார்க்க அப்படி இல்லை, வீடியோவுக்கு ரொம்ப பேடாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. ஆனால் நேரிட்டு நல்லா இருக்குது, நல்ல கலராக இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே வந்து விசில் வச்சு 3 விசில் வச்சு அது ஓகே ஆயிட்டு. அதுக்கப்புறமா இங்கே சாம்பாருக்கு வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் செய்யறது போல தான் கடுகு கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது வந்து சாம்பார் பொடி, அதுக்கப்புறமா சில்லி பவுடர், மல்லித்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணணும், கொஞ்சம் புளிக்கரைசல் ஆட் பண்ணணும். வேக வச்சுருந்தது எல்லாமே இதில் ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக வந்து சாம்பார் ரெடி ஆயிரும். இந்த சாம்பார் தான் நம்ம வந்து காலத்தைக்கு இட்லி தோசைக்கும் எடுத்துக்கிட்டு லஞ்சுக்கும் இதை எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. வெளியே நல்லா மழை பெய்யுது, ஒரே இறைச்சலாக இருக்கும். சரி, ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்தது, காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறமா ஒரு 5:30 மணி போல் நம்ம வந்து இது செய்திடலாம், இதை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு இப்போ எடுத்து பார்த்தோம். சூப்பராக வந்திருந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாலே நாள் தான் இந்த அழகாக என்ன அது கிடச்சிருந்தா என்ன செய்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையாட்டு இருந்தால் இருந்து எல்லாருக்குமே. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், குடிச்சு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து உளுந்த வடை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக. உளுந்த வடை இப்போ நமக்கு சூப்பராக வந்துடும், அதனால ரொம்ப பயம் கிடையாது. ஆனால் வந்து இந்த தடவை கொஞ்சம் அரிசி மாவை ஆட் பண்ணதுக்கு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் போதுமா இருந்து, நான் வந்து 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணினால அது வந்து ஒரு மாதிரி இருந்தது. நான் செய்யப்போ நான் காணிக்கிறேன். இங்கே வந்து கிச்சன் இப்படி தான் இருக்குது. ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். இனி பச்சை மிளகு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், எண்ணெய் பெருஞ்சீரகம், ஜீரகம், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம். இந்த கவரில் இருக்க மிளகா நம்ம வந்து மார்க்கெட்டில் வாங்கப்ப 10 ரூபாய்க்கு இப்படி அள்ளி போடுவாங்க. அது வந்து 3 வாரம் இல்லை 4 வாரம் கிட்ட ஆயிட்டு அது வந்து ஒரு மாதிரி ஆயிட்டு, அழுகுனது போல் ஆகிட்டு. இங்கே வந்து எல்லாம் போட்டுக்கிட்டேன். இஞ்சி, அப்புறமா வந்து கறிவேப்பிலை ஆட் பண்ணணும். கறிவேப்பிலை மறந்துட்டேன், இது குழச்சதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்தது. அதுவும் ஆட் பண்ணிக்கிட்டே. நம்மகிட்ட வந்து மல்லி இலை இல்லை, அது நல்லா நம்ம வந்து கறிவேப்பிலை ஆட் பண்ணி சூப்பராக வந்து செய்துக்கிட்டேன்.
இப்போ பார்த்துக்கோங்க, நான் சொன்னது போல் ஒரு மாதிரி மேலே வந்து ஒரு மாதிரி பத பதையாக வந்தது போல் வருது. அது வந்து அரிசி மாவு கூடுனதுனாலன்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்து சூப்பராக இருந்தது. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல கலர் வந்து கரெக்டான லெவலில் சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு தடவையும் வந்து நாலு நாலு போட்டு சூப்பராக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். உளுந்த வடை, அதுக்கப்புறமா பருப்பு வடை, அதுக்கப்புறமா உண்ணியாப்பம், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் செய்யவே தெரியாமல் இருந்தேன். இப்போ அது வந்து பரவாயில்ல. அதுவும் உளுந்த வடையில் இந்த ஹோல் வராமல் இருந்தது. அதுக்கப்புறமா சரியாயிட்டு, அதுக்கப்புறமா அப்படியே அடுத்த நாள் வீடியோ எடுக்கிறேன். பிள்ளைங்களாம் எங்கே அப்படின்னா, பிள்ளைங்க வந்து விபிஎஸ் போயிருக்காங்க. பக்கத்து சர்ச்சில் வந்து விபிஎஸ் நடக்குது. மொதல் வந்து போகிறதுக்கு நல்லா மடித்தாங்க. அப்புறம் ஹஸ்பண்டை சொல்லி எடுத்து எப்படியோ போயிட்டாங்க. கண்டிப்பாக போகணும். வீட்டில் சும்மா அப்படியே இருக்கிறத பிள்ளைங்க போய் வந்து இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நிறைய பரிச்சயங்கள் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா அங்கே வந்து காலையிலே வந்து நம்ம என்ன மீன், ஒழுகல் மீன், நெத்தலி மீன் கழுகி ஃப்ரை பண்ணதுக்கு திரும்பி வச்சுருக்கேன். பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் சாம்பாருக்கு வேண்டி. சோறும் வார்த்து வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் பாத்திரம், ரொம்ப பாத்திரம் இல்லை, கொஞ்சமாக இருக்குது. அதையும் கழுகி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஓகே ஆயிரும். இந்த மாதிரி தான் இருக்குது நமக்கு கிச்சன். இதில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு பட்டி வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஒரு சின்ன பட்டி. அந்த பட்டி வந்து எனக்கு இஷ்டம் இல்லை. அதனால் வந்து மாமனார் வீட்டில் நிற்கிது அது. அதுக்குள்ள ரஸ்க்கு தான் அதில் இருந்தது. அப்புறமா இப்படி தான் இருக்குது இன்னத்த vlog. சிம்பிளான vlog தான். கிச்சனெல்லாம் இப்படி தான் இருக்குது, வீடெல்லாம் இப்படி தான் இருக்குது. Okay friends, bye.